வணக்கம். வியாழக்கிழமை அன்னைக்குங்க அதிக்குட்டி காது குத்துக்காக ஈரோடு வரைக்கும் போயிருந்தோம். ரொம்ப நாள் கழிச்சு ஃபேமிலியில் எல்லாரும் மீட் பண்ண மாதிரி இருந்துச்சுங்க. ஒரு குட்டி ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரி இருந்தது. ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இப்போ ஆளுக்கு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சுருக்கோம். அனு ஃபார்ம் vlogs, வெண்ணிலா உலகம், அபி பிளேட் டிக்கர், அப்புறம் நம்ம அப்படின்னு ஒரு குட்டி இன்ஸ்டாகிராம் ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரியும் இருந்தது. எல்லாத்தோட இன்ஸ்டா பேஜுமே டேக் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். சின்ன வயசுலேருந்தே நானும் தம்பி படித்ததெல்லாம் ஈரோடு சைடு தாங்க. வெள்ளாளர் காலேஜ், கொங்கு, நவரசம், கேஎஸ்ஆர்னு நிறையா டைம் அந்த சைடு தான் போயிட்டு வந்திருப்போம். எல்லாமே ஒரே மலரும் நினைவுகளாக தான் இருந்தது. நான் காரில் போகிறப்ப எல்லாமே என் ஸ்கூல் எங்கே இருக்குது, தம்பி காலேஜ் எங்கே இருக்குது அப்படின்னு பேசிகிட்டே வந்துட்டு இருந்தோம். டைம் போனதே சுத்தமாக தெரியலைங்க. எல்லாத்த விடவுமே அகன், அதிக்குட்டி, மாயா 3 பேருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. நல்லா என்ஜாய் பண்ணாங்க டைமை. எல்லாருமே ஃபங்க்ஷனை சூப்பராக அட்டன் பண்ணிட்டுங்க. திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி.